35 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு. தமிழக நலனில் பாஜக அரசு போட்ட ஒப்பந்தம். உலகளாவிய ஏற்றுமதியில் தமிழகத்திற்கே முன்னுரிமை. இந்தியாவில் மொத்த ஜவுளித்துறை ஏற்றுமதியில் தமிழகத்தில் மற்றும் சுமார் 27% பங்கு உள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் மட்டுமே ஜவுளித்துறையில் சுமார் 35 லட்சம் பேர் வேலை செய்கிறார்கள். இந்த நிலையில் மத்திய பாஜக அரசு முன்னெடுத்துள்ள முக்கிய 4 கொள்கை திட்டங்களான சர்வதேச வர்த்தக உடன்படிக்கைகள், உள்நாட்டு தொழில் வலுப்படுத்துதல், பட்ஜெட் விரிவுபடுத்துதல் மற்றும் ஒருங்கிணைந்த தொழில் பூங்காக்கள் மூலம் இந்தியாவின் ஜவுளித்துறை உலகளாவிய முன்னேற்ற பாதைக்கு எடுத்துச் சென்றிருக்கிறது. இதற்கு முக்கிய மையமாக திகழ்வது தமிழ்நாடு என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் இந்தியாவுக்கான சுங்க வரியை 50% அமெரிக்கா விதித்ததை தொடர்ந்து தமிழகத்தில் திருப்பூர், கோயம்புத்தூர், திண்டுக்கல் பகுதிகளில் உள்ள ஆடை ஏற்றுமதி நிறுவனங்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டன. குறிப்பாக இந்த நிறுவனங்களுக்கான ஆர்டர் பல ரத்து செய்யப்பட்டதை தொடர்ந்து வேலை வாய்ப்புகளும் குறைந்தது. இந்த நிலையில் சமீபத்தில் இந்தியா அமெரிக்காவுக்கு இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்திட்ட நிலையில் இந்தியாவுக்கான சுங்கவரி 50% 18% குறைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மீண்டும் இந்தியாவிற்கான ஏற்றுமதி அதிகரித்து ஆயிரக்கணக்கான வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் அமைந்திருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யும் வியட்நாம், பங்களாதேஷ் போன்ற ஜவுளித்துறையில் இந்தியாவுக்கு போட்டியாக இருக்கும் நாடுகளின் வரியை விட இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவில் அமெரிக்கா வரியை குறைத்திருக்கிறது. அதே நேரத்தில் கடந்த ஜனவரி மாதம் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இந்தியா வர்த்தக ஒப்பந்தம் செய்ததை தொடர்ந்து ஜவுளித்துறை ஏற்றுமதியில் இந்தியாவுக்கான பெரிய வாய்ப்பை ஐரோப்பிய நாடுகளில் உருவாக்கி தந்தது. மேலும் ஐரோப்பாவிற்கு செல்லும் இந்திய ஜவுளி பொருட்களில் தமிழகத்திலிருந்து மட்டுமே சுமார் 29% செல்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூரில் இருந்து ஐரோப்பாவுக்கான முக்கிய ஆடைகள் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. அதேபோன்று கரூரில் இருந்து இந்தியா ஹோம் டெக்ஸ்டைல்ஸ் ஏற்றுமதியில் பெரும் பங்கு வகிக்கிறது. 2027க்கு பின்பு பங்களாதேஷுக்கான சலுகை முடிவடையும் பட்சத்தில் இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் உலகளாவிய ஜவுளி ஏற்றுமதி மிகப்பெரிய பங்கு வகிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழ்நாட்டில் விருதுநகரில் அமைக்கப்பட இருக்கும் ஜவுளி பூங்காவிற்கு சுமார் 1900 கோடிகள் மத்திய அரசு ஒதுக்கியிருக்கிறது. இதனால் சுமார் 1 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்கிறது. மேலும் மத்திய பட்ஜெட்டில் ஜவுளித்துறைக்கு நிதி 19% உயர்த்தப்பட்டுள்ளது. அதாவது 5272 கோடி ரூபாய் உயர்த்தப்பட்டிருக்கிறது. மேலும் தமிழகத்தில் இருந்து மட்டும் $10 மில்லியன் ஜவுளித்துறைக்கு ஏற்றுமதி இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்திய துணி நூல் ஏற்றுமதியில் 27% பங்கு வகிக்கும் தமிழகத்தில் இந்த வளர்ச்சி ஏற்றுமதி எண்ணிக்கையை மட்டுமல்லாமல் திருப்பூரில் நிலையான ஊதியம், பெண்களுக்கு அதிக வேலைவாய்ப்பு, கிராம நகர தொழில் இணைப்பு என தமிழக நலனில் முக்கிய பங்காற்றி வருவது குறிப்பிடத்தக்கது.